ஆளுநரின் இந்த போக்கு tamilnadu சட்டமன்ற மரபை அவமதிக்கிற செயல். அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை விட இதை அர அரசியல் செய்து ஆதாயம் தேட வேண்டும் என்பதில் குறியாக இருப்பது ஏற்புடையதல்ல. சொல்லப்போனால் இது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை. எதிர்க்கட்சிகள், அதிமுக உள்ளிட்ட சில எதிர்க்கட்சிகள் இதனை தங்களின் ஆதாய நோக்கிலே கையாளுவது வருத்தமளிக்கிறது, அதிர்ச்சி அளிக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆளும் கட்சி கூட்டணியில் இருக்கிற சூழலில் ஒரு எதிர்க்கட்சியைப் போல செயல்பட முடியாது. தோழமை கட்சியாகத்தான் செயல்பட முடியும். அப்படித்தான் செயல்பட வேண்டும். அதுதான் அரசியல் நாகரிகமும் கூட. எங்கள் சுதந்திரத்தில் கூட்டணி என்கிற பெயரில் ஆளும் கட்சி எப்போதும் தலையிட்டதில்லை.